வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க, புது வீடுங்க. டபுள் பெட்ரூம் கொண்ட வீடுங்க இது. மேற்கு பார்த்த சைட்லைங்க வடக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்க. அப்ரூவலுங்க, பிளான் அப்ரூவலுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, நிலத்தொட்டி, தண்ணி தொட்டினுங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கேப் இருக்குதுங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டுலைங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. ரைட் சைடுலங்க அவுட்ரு பாத்ரூம் இருக்குதுங்க. இது வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. இது எல்லாமே வந்துங்க பக்காவாக பெயிண்டிங் பண்ணிங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் முடிச்சு வச்சுருக்காங்க. வந்தால் உடனே வந்துங்க கிரை பண்ணுற அளவுக்கு பக்கா ஃபினிஷிங் இருக்குது. வாங்க வீட்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஃப்ரண்ட் டோருங்க. இது வந்து ஹாலுங்க. பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் இருக்குதுங்க. இது இது வந்து ஹாலு. ஏழு அடிக்கு ஜன்னல் கொடுத்துங்க. யூபிவிசி டோர் போட்டுங்க. பெயிண்டிங் பார்த்துங்க, பட்டி பார்த்துங்க. ஒர்க் ஃபினிஷிங்கோடு வச்சுருக்காங்க. லைட் கலரில் டைல்ஸும் சரிங்க, பெயிண்ட்டும் சரி லைட் கலரில் கொடுத்து நல்லா அட்ராக்டிவாக நல்லா பளிச்சுன்னு வெளிச்சத்தோடு இருக்குதுங்க. இது வந்துங்க ஒரு சின்ன பெட்ரூமுங்க. இது பத்துக்கு பத்துங்கிற பெட்ரூமுங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க வாஸ்துப்படியே வந்துங்க பண்ணியிருக்கிறாங்க. பேங்க்கு லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பேங்க் லோன் பண்ணி தரலாங்க இதுக்கு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூங்க வித் அட்டாச்சோடு வந்துடும். பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் இருக்குதுங்க. எல்லாமே ஜிஎம் சுவிட்ச் கொடுத்துங்க. ஒயரிங் எல்லாம் பிராண்டட் போட்டிருக்காங்க. பெயிண்டிங் வந்து பிராண்டட் பெயிண்டிங் தான் எடுத்து வாங்கி பண்ணியிருக்காங்க. டைல்ஸுமே பிராண்டட் டைல்ஸுங்க. இது பாத் ஃபிட்டிங்குமே வந்துங்க ஜென்யூன் பாத் ஃபிட்டிங்கு, நல்லா பக்கா குவாலிட்டியோடு இருக்குது. இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. இது நாலுக்கு ஏழுங்கிற அளவுலைங்க பக்காவாக இருக்குது. டைல்ஸ் எல்லாமே வந்துங்க நாலுக்கு ரெண்டுங்க தான் போட்டிருக்காங்க.
நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துங்க கிச்சனுங்க. கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற அளவில் இருக்குதுங்க. இது எல்லாமே வந்துங்க கிரானைட்டுங்க, டைல்ஸுன்னு நல்லா எலைட் லுக்கில் இருக்குதுங்க. இது வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அவுட்ரு பாத்ரூம் இருக்குதுங்க. போர் இருக்குது. போருக்கு உண்டான தொட்டிங்க, மோட்டருனுங்க, சகல வசதிகளோடு இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடு நிறைய ஆகிட்டு இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஐநூறு மீட்டரில் இருக்குதுங்க. இது வந்து போருங்க, நிலத்தொட்டி இருக்குது. படிக்கடியில் வந்துங்க வாஷிங் யூனிட் வைக்கிற அளவுக்கு வந்துங்க கேப்பும் கொடுத்துருக்காங்க. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸு பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடு ஆகிட்டு இருக்குதுங்க. இது வந்து மாடிக்கு போகிற மாடி படிங்க. இது டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. மேற்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்குதுங்க. இது பேங்க் லோன் வேணாலும் செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டங்க. திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளிலேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இது இது வந்துங்க அவுட்ரு பாத்ரூமுங்க. இது அவுட்ரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுங்கிற சைஸ்லைங்க, வெஸ்டர்ன் டைப்லைங்க. நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டுங்க. பாத் ஃபிட்டிங்கெல்லாம் பிராண்டட் கொடுத்துங்க. பக்கா ஃபினிஷிங்கோட இருக்குது. இது இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.